உலகம் முழுவதையும் இயங்க வைக்கும் உயிர் இயக்கத்தின் அடிப்படை ஆதாரமாக திகழும் அன்பு என்னும் நெஞ்சம் கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை தொடராக இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 221வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தில் இருந்து 222வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மனவினை காலம். நான்கு மணப்பெண்டிருக்கும் அவர்தம் இணையாக வந்தோர் மங்கள நான் என்னும் திருச்சரட்டினை பூட்டுதல். பாடல் எண் 222. நான்கு வல்லமை மைந்தர் நாடு காதல் போல் உவக்க, நான்கு நல்ல கன்னியரும் நாடு நெஞ்சம் போல் சிவக்க, மூன்றென்னும் நம்பிக்கை முடிச்சுமிட்டார் வாழ்வு உவக்க, ஆன்றோரும் உடன்குவிந்தார் அறமுறைக்கும் வாழ்த்தனவி. இதுவே அந்த 222வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். நான்கு வல்லமை மைந்தர் நாடு காதல் போல் உவக்க என்ற முதல் வரிக்கான விளக்கம், எல்லையற்ற பலம் பொருந்தியவர்களான தயரத மைந்தர் நான்கு பேரான Raman மற்றும் அவனது சகோதரர் மூவரும் கொண்ட விருப்பத்தின் காரணமாக அவர்களை விரும்பி அடைய வரும் காதலானது காணும் மகிழ்ச்சியை போல் அவர்களும் மகிழ்ச்சியை அடைந்திருக்கும் வேளையிலே நான்கு நல்ல கன்னியரும் நாலு நெஞ்சம் போல் சிவக்க, அந்த நான்கு தயரத மைந்தரை போலவே நான்கு நல்ல தூய உள்ளமும் தூய்மையை குறிக்கும் கன்னி தன்மையும் கொண்ட பெண்டிரான சீதையும் அவளது சகோதரிகளும் தமது இன்பமயமான உணர்வுகளால் வெட்கமடையும் நெஞ்சம் சிவந்து காணப்படுவது போல் தம்முடைய முகத்திலும் மேனியிலும் அந்த வெட்கத்தை சிவப்பாக்கி படர வைத்திருக்க, மூன்றென்னும் நம்பிக்கை முடிச்சும் இட்டார் வாழ்வு உவக்க. அந்த இன்பமயமான வேளையிலே உண்மை, நேர்மை மற்றும் நம்பிக்கை ஆகிய மூன்றையும் குறிக்கும் வண்ணமாக தமது கரம் தாங்கிய மங்கள நான் என்னும் திருச்சரட்டினை சீதையின் கழுத்தினில் ராமனும், சீதையின் சகோதரிகளான மாண்டவியின் கழுத்தினில் பரதனும், ஊர்மிளையின் கழுத்தினில் இலக்குவனும், சுருத கீர்த்தியின் கழுத்தினில் சத்துருக்கனும் தமது வாழ்வும் இன்பம் அடையும் வண்ணம் பூட்டினர். ஆன்றோரும் உடன் குவிந்தார் அறம் உரைக்கும் வாழ்த்தனவே. அது கண்டு உலகத்தினர் அனைவரும் அவர்களை வாழ்த்தினர். அத்துடன் அறம் உரைக்கும் வாழ்த்துக்களை அங்கே குவிந்து எழுதல் போல ஆன்றோரும் நேரில் வந்து அவர்களை வாழ்த்துவதற்காக திரண்டு வந்து வாழ்த்தி மகிழ்ந்தனர். இதுவே அந்த 222வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 223வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்திற்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.